சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். என்ன காரணம்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் வெளியாகிய படையப்பா திரைப்படத்தினுடைய 25வது ஆண்டு கொண்டாட்டங்க. தமிழ் திரையுலகில் முதல் 50 கோடியை கிராஸ் செய்த திரைப்படம்னா அது படையப்பா தான். படையப்பா திரைப்படம் என்ன அளவு வெற்றிங்கிறது நம்ம எல்லாருமே கண்டிப்பாக உணர முடியும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், படையப்பா படத்தினுடைய வெற்றி விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தனது திருமண மண்டபத்தையே தனக்கு பிறகு இது மக்களுக்குன்னு எழுதி வைத்த அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம். நிறைய பேருக்கு கல்விக்காக பணத்தை உதவி செய்தார். அதற்கு படையப்பாவுக்கு பிறகு ஒரு சினிமாவிலே கிட்டத்தட்ட நடிக்கல, அதுக்கப்புறம் பாபா தான் வந்தது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு. படையப்பா படத்தையே பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பார்க்க பார்க்க சலிக்காத ஒரு திரைப்படங்க. அதுவும் பாடல்கள்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கும். KS Ravikumar அவர்களுடைய இயக்கத்தில், AR Rahman அவர்களுடைய இசையில், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், சௌந்தர்யா, இதில் நீலாம்பரி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நம்ம ரம்யா கிருஷ்ணன் அவங்களும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. நாசர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனரஞ்சகமான ஒரு திரைப்படம். இந்த படத்துலேயே மாமாவுக்கு வயசாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் வசனம் வச்சாங்க. ஆனால் இந்த படம் வந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகும் சூப்பர் ஸ்டாரே நம்பர் 1 நடிகராக இருக்கிறார் அப்படின்னா இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? என்றைக்குமே அவர் தான் நம்பர் 1ங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நிகழ்வுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வயது 49 அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு 49 வயசில் ஒருத்தர் வந்திருக்கிறார். யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். இவர் எல்லா புகழையும் பார்த்தவருங்க. அதுக்கு அந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பே இவரை தேடி முதலமைச்சர் நாற்காலி வரும்பொழுது கூட அதை அவர் எடுத்துக்கல. அற்புதமான நிகழ்வு படையப்பா நிகழ்வெல்லாம். இன்றைக்கி இன்னும் நிறைய விஷயங்கள் படையப்பா இந்த நிறைய திரையரங்குகளில் 50 நாட்கள், நிறைய திரையரங்குகளில் 100 நாட்கள் கடந்த திரைப்படம் படையப்பா தான். அதை பற்றி ஒரு சிறப்பு கவரேஜ்லாம் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் படையப்பாவை எங்கே பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் படையப்பாவை எங்கே பார்த்தேன்னா திண்டிவனம் ஸ்வஸ்திக் திரையரங்கம். அப்போ.